வளர்ச்சி அப்படின்றது தான் திராவிட மாடல் ஆட்சியினுடைய அடையாளம். அதன் அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய பெயரிலான பல்வேறு விஷயங்களை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நமக்காக கொடுத்துட்டே இருக்காங்க. அதுல முக்கியமானது தான் திருச்சி பஞ்சப்பூர்ல தொடங்கி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் பெயரிலான இந்த பேருந்து முனையம். இப்போ 40 ஏக்கர் பரப்பளவுல கிட்டத்தட்ட 408 கோடி ரூபாய் மதிப்பிலான ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான பேருந்து முனையம் திருச்சி மக்களுக்காக தமிழ்நாடு முதலமைச்சர் கொடுத்திருக்காங்க. தொடர்ந்து இதனுடைய சிறப்பம்சங்கள் பத்தியெல்லாம் பார்க்கலாம்.
திருச்சி மக்களுடைய நீண்ட நாள் கனவு இது. மத்திய பேருந்து நிலையம், சத்திரம் பேருந்து நிலையம் என்று 2 பேருந்து நிலையங்கள் இருந்தது. அதை பேருந்து நிலையங்கள் விரிவாக்கம் செய்தால் நகர்ப்புறத்திலே போக்குவரத்து நெரிசல் இல்லாமல் இருக்கும். எனவே பேருந்து நிலையத்தை புறநகர் பகுதிக்கு மாற்ற வேண்டும் என்று ஒரு 20 ஆண்டு காலமாக அதற்கான முயற்சி எடுக்கப்பட்டது. கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோதே இந்த முயற்சி எடுக்கப்பட்டது. மாண்புமிகு தமிழக முதல்வர் தளபதி அவர்கள் பொறுப்பேற்றுக் கொண்டவுடன் ஏன் நாம் வெளியிடத்துக்கு தேட வேண்டும், நம்மிடமே 500 ஏக்கருக்கு மேலாக இருக்கிறது, அதில் அமைக்கலாம், என்ன தேசிய நெடுஞ்சாலை அருகிலே இருக்கிறது, இந்த இடத்தை மாண்புமிகு முதல்வர் தளபதி அவர்கள் பார்வையிட்டு அவர்கள் அனுமதி அளித்த பிறகு திருச்சி மாநகருக்கு ஒரே தடவையில் 1000 கோடி ரூபாய் அளவுக்கு அன்றைக்கு நிதிநிலை அறிக்கையில் அனுமதி அளித்தார்கள். அதற்கான நிதியை தந்து அவரே வந்து அடிக்கல் நாட்டிய பகுதி. இப்போது இந்த பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டிருக்கிற இடம் வந்து கிட்டத்தட்ட 38.05 ஏக்கர் அளவில் இருக்கிறது. இதில் வந்து பார்த்தீர்களானால் 408 கோடி ரூபாய் இதுக்கனுடைய செலவு. டோட்டல் பஸ் ஸ்பேஸ் 401 பேர் இருக்குது. டோட்டல் பஸ் ஸ்பேஸு மப்சல் 124, சிட்டி பஸ் 56 என்ற அளவிலும் 704 டன் கெப்பாசிட்டி உள்ள ஏர் கண்டிஷன் வந்து இடையில தமிழ்நாட்டில் ஏர் கண்டிஷன் செய்யப்பட்ட ஒரே பஸ் முனையம் கலைஞர் பெயரில் அமைந்திருக்கிற பஸ் முனையம் இதுதான். ஏடிஎம் டிக்கெட் ரிசர்வேஷன் கவுண்டர் இருக்கிறது, வெயிட்டிங் ஹால் இருக்கிறது, மதர் ஃபீடிங் ரூம் இருக்கிறது. அதே மாதிரி 2 ஏக்கராவில் பஸ் டிப்போவும் கொடுக்குறோம். நம்மளுடைய கவர்மெண்ட் அரசு பஸ்ஸுக்கு 2 ஏக்கர் கொடுக்குறோம். 2 ஏக்கராவில் போலீஸ் ஸ்டேஷன் கொடுத்துட்டோம். 2 ஏக்கரா சப்ஸ்டேஷன், கரண்ட் சப்ஸ்டேஷனும் கொடுத்துருக்குறோம். பஸ்ஸஸ் 2848 ட்ரிப் இருக்கிறது, டவுன் பஸ்ஸஸ் இருக்கிறது. எனவே ஒரு நாள் ஒன்றுக்கு சராசரியாக எதிர்பார்க்கப்படுகின்ற பயணிகளுடைய எண்ணிக்கை என்பது 5 லட்சம் அளவுக்கு இருக்கிறது. ஆனால் அதில் பாதி வந்தால் கூட 2-2.75 லட்சம் பயணிகள் உபயோகப்படுத்துவார்கள். அதோடு மட்டுமல்ல, ஆனுவல் மெயின்டெனன்ஸ் கான்ட்ராக்ட் கொடுக்குறோம். நேரடியாக அவங்களுடைய கான்ட்ராக்ட் கொடுத்து வருகிற 17ஆம் தேதி கொடுக்க போகிறோம். எனவே கடைகள் வாடகைக்கு விட்டு அந்த ஜூன் மாதம் இறுதிக்குள்ளாக பேருந்து நிலையம் முழுமையாக இயங்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த வார்டு வந்து மாநகராட்சியில் கடைசி வார்டாக இருந்துச்சு.
இன்றைக்கி வந்து மெயினாக வந்திருக்க காரணம் வந்து தமிழக முதல்வரும் நன்றியை சொல்லி தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா வந்து 2010ஆம் ஆண்டு தமிழக முதல்வர் துணை முதல்வர் இருக்கும்போது இந்த இடத்துக்கு ஆப்போசிட்டில் அடிக்கல் நாட்டி போனார். அதுக்கு வந்து ஆட்சியாளர்கள் வந்து அதை கிடப்பில் போட்டாங்க. ஆனால் அந்த இடத்துல போட்டிருந்தா கூட இவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான ஒரு பஸ் ஸ்டாண்ட் வந்திருக்காது. ஆனால் கடந்த முறை வந்து திறப்புலாவுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி குழந்தைகளை கூட்டு வந்தோம். கூட்டு வந்து பார்க்கும்போது வந்து குழந்தைங்க எல்லாமே பிரமிச்சு போச்சுங்க. பஸ் ஸ்டாண்டு வந்து ஒரு ஏர்போர்ட் மாதிரி இருக்குது, அந்த அளவுக்கு நல்லா செஞ்சுருக்காங்க அப்படின்னு. அதே மாதிரி இங்கே பஸ்ஸுக்கு வர்றவங்க, நகர பேருந்துக்கு வர்றவங்க பஸ்ஸு மேலேருந்து கீழே இறங்கி போயிடலாம். அதே மாதிரி ரூட் பஸ்ஸில் வர்றவங்க டவுன் பஸ்ஸுக்கு மேலே ஏறி போயிடலாம். எஸ்கலேட்டர் வசதி இருக்குது, லிஃப்ட் வசதி இருக்குது, படிக்கட்டு வசதி இருக்குது. அதே மாதிரி முடியாதவங்களுக்கு பேட்டரி யூஸ் பண்ணிக்கலாம். அந்த வசதியும் செஞ்சு கொடுத்துருக்காங்க. ஒரு போக்குவரத்து நெரிசல் குறைஞ்சிரும் இனிமேல். சென்னை பஸ்ஸாக இருக்கட்டும், அரியலூர், பெரம்பலூர் இது போன்ற பஸ்ஸுக்கெல்லாம் வந்து சிட்டிக்குள்ளே போகாமல் பைபாஸில் வந்துடும். போக்குவரத்து நெரிசலும் குறைஞ்சிரும். தமிழக முதல்வர் அவர்களுக்கும் இந்த தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐயா நேரு அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம். பஞ்சப்பூர் இன்டகிரேட்டட் பஸ் டெர்மினஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 38 ஏக்கர் பரப்பளவில் ஒரு 7.66 ஏக்கரில் வந்து உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணப்பட்டிருக்கிறது. ஸோ இதனுடைய ஃபெசிலிட்டிஸ் அப்படின்னு பார்த்தோம்னா மக்கள் வந்து போகிறதுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் the first basic amenities வந்து உங்களுக்கு drinking water and toilet facilities. So ஒரு 50 மீட்டர்ஸ் வந்து அவங்க நடந்தால் கூட அவங்களுக்கு அந்த drinking water facilities and toilet facilities வந்து ஏற்கனவே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இதனுடைய பொட்டென்ஷியல் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எவ்ரி டே இது வந்து மஃப்சல் அண்ட் டவுன் பஸ்ஸஸ் அப்படின்ட்டு ரெண்டாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. மொத்த பேஸ் பார்த்தீங்கன்னா 401 பேஸ் இருக்குது. ஸோ மஃப்சல் பஸ் ஸ்டாண்ட் மட்டும் பார்த்தீங்கன்னா அதில் number of bays 124 mofussil bays இருக்குது. ஸோ இதில் long term parking, short term parking அப்படிங்கிறது தனித்தனியாக வந்து வகுக்கப்பட்டிருக்கிறது. ஸோ அது இல்லாமல் வந்து டவுன் பஸ்ஸஸ், ஸோ ரேம்ப் மூலயமா ஃபஸ்ட் ஃப்ளோரில் போயிட்டு 56 பஸ்ஸஸ் வந்து ஒரே நேரத்தில் நிற்கக்கூடிய அளவுக்கு டவுன் பஸ்ஸஸ்க்கான ஃபெசிலிட்டிஸ் வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது. ஸோ 4 பேல வந்து அந்த பஸ்ஸஸ் வந்து நிறுத்தப்பட்டிருக்கும். ஸோ இது இல்லாமல் வந்து பேசஞ்சர்ஸ் உடைய பார்க்கிங் ஏரியா கிட்டத்தட்ட வந்து 312 ஃபோர் வீலர் பார்க்கிங்கும் ஒரு 1200 டூ வீலர் பார்க்கிங்கும் வந்து இந்த பஸ் ஸ்டாண்டில் நம்மளால் பார்க் பண்ண முடியும். அது இல்லாமல் அதர் ஃபெசிலிட்டிஸ் லைக் வந்து எஸ்கலேட்டர்ஸ் வந்து 6 எஸ்கலேட்டர் கொடுக்கப்பட்டிருக்கிறது, லிஃப்ட்ஸ் வந்து 6 லிஃப்ட் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஸோ மக்களுடைய ஈஸி ஆக்சஸ்க்காக கிட்டத்தட்ட ஒரு 78 ஷாப்ஸ் வந்து உள்ளார நிறுவப்படவிருக்கிறது. அது இல்லாமல் ஒரு 2 ரெஸ்டாரண்ட்டும் வந்து நிறுவப்பட இருக்கிறது. ஸோ இதனுடைய டோட்டல் பொட்டென்ஷியல் அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட டெய்லி வந்து மஃப்சல் பஸ்ஸஸ் மட்டும் 1516 பஸ்ஸஸ், அதாவது வந்து 2898 சிங்கிள்ஸ் வந்து இந்த பஸ் ஸ்டாண்டில் மஃப்சல் பஸ்ஸஸ் உள்ளே வந்துட்டு வெளியில் போகும். உதாரணமாக திண்டுக்கல் போகிற பஸ்ஸஸாக இருக்கட்டும், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், சென்னை, விழுப்புரம், பெங்களூர், ஸோ இந்த பஸ்ஸஸ் எல்லாமே வந்து இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு உள்ளே வந்துட்டு போகும். ஸோ 24 மணி நேரம் நம்ம கணக்கெடுத்தோம் அப்படின்னா ஃபுல் பொட்டென்ஷியலில் இந்த பஸ் ஸ்டாண்ட் ஆப்ரேட் ஆச்சுன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 லட்சம் பேசஞ்சர்ஸ் வந்து எவ்ரி டே வந்து உள்ளே வந்துட்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ அப்பார்ட் ஃப்ரம் that நமக்கு வந்து மிக முக்கியமாக வந்து 5 லட்சம் பேசஞ்சர்ஸ் வந்து உள்ளார வந்துட்டு போகிறாங்க அப்படின்னா கண்காணிக்கிறதுக்காக சிசிடிவி கேமராஸ் ஒரு 166 சிசிடிவி கேமராஸ் வந்து இங்கே இன்ஸ்டால் பண்ணப்பட்டிருக்கிறது. அதாவது 360 டிகிரி எந்த ஒரு பாயிண்டில் நின்னாலும் வந்து நம்மளுடைய சென்ட்ரல் கண்ட்ரோல் ரூம் உள்ளே ஒரு மானிட்டரிங்காக ஒரு கண்ட்ரோல் ரூம் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த 166 சிசிடிவி கேமராஸும் அதில் கனெக்டட். ஸோ எல்லாமே வந்து 360 டிகிரி நம்மளால் அதை வாட்ச் பண்ண முடியும். இது இல்லாமல் மக்களுடைய வசதிக்காக 49 LED ports வந்து அங்கே நிறுவப்பட்டிருக்கிறது. பப்ளிக் அட்ரஸ் சிஸ்டம் வந்து அங்கே நிறுவப்பட்டிருக்கிறது. இது இல்லாமல் reservation counter, ATM ticket counters, waiting hall, feeding rooms, so time keeper rooms, அதுக்கப்புறம் ஆர்ஓ வாட்டர் ஸ்டால்ஸ், இது எல்லாமே வந்து அந்த பஸ் ஸ்டாண்ட்குள்ளாரே நம்ம ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. லைக் ஃபோன் சார்ஜிங் பாயிண்ட்ஸ் அது எல்லாமே நம்ம கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஸோ இது வந்து முழுக்க முழுக்க மக்களினுடைய சேஃப்டி மட்டும் இல்லாமல் அனைத்து விதமான பேசிக் கம்யூனிட்டிஸ் மக்களிடம் கொண்டு போய் எந்த தங்கு தடையின்றி அவர்களுக்கு போய் சேர வேண்டும் என்ற காரணத்திற்காக அமைக்கப்பட்ட ஒரு ஃபுல்லி ஃபங்க்ஷனல், அதாவது பேசிக் கம்யூனிட்டிஸ் 200% இருக்கக்கூடிய ஒரு பஸ் ஸ்டாண்ட் தான் பஞ்சப்பூர் இன்டகிரேட்டட் பஸ் டெர்மினஸ். இதனை அமைத்து கொடுத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக எனது நெஞ்சார்ந்த நன்றியினை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
பஸ் வசதி மக்களுக்கு மிகவும் போக்குவரத்து வசதியை நம்மளுடைய முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் மிகவும் நேர்த்தியாகவும், நம்மளுடைய திருச்சி மண்டல நகராட்சி தலைவர் திரு KN Nehru அவர்கள் தலைமையிலும் மத்திய பேருந்து நிலையம் இவ்வளவு சிறப்பாக இருக்கும் என்று நான் நினைத்து கூட பார்க்கவில்லை. எங்கும் இல்லாத சிறப்பு எஸ்கலேட்டர் வசதி பாமர மக்களும் எஸ்கலேட்டரை பயன்படுத்தும் வகையில் சிறப்பாக அமைந்திருந்தது. தாய்மார்கள் பாலூட்டும் வசதி, திடீரென உடல்நிலை சரியில்லாவிட்டால் மருத்துவ வசதி அனைத்தும் மிகவும் சிறப்பாக இருந்தது. மத்திய பேருந்து நிலையம் முழுவதுமே ஏசியில் உள்ளது. மக்களுக்கு மிகவும் பயன்படத்தக்க வகையில் உள்ளது.
3ஆம் தேதி திறப்பு விழா நடக்க போகுதாமா, அதை பார்க்கறதுக்கு வேண்டி நாம் வந்தோம். வரும்போது தான் இங்கே ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தா தமிழகத்திலேயே இது ஒரு பெரிய மகிழ்ச்சியான ஒரு பஸ் ஸ்டாண்டு தான் இங்கே வந்திருக்குது. நாங்கள் பார்த்தோம். நாங்கள் கேரளாவிலிருந்து வந்தாலும் இதை பார்க்கும்போது எங்களுக்கே அதிர்ச்சியாக இருக்குது. ஆனால் கேரளாவிலேயும் இந்த மாதிரி பஸ் ஸ்டாண்டே கிடையாது. சந்தோஷமாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது.
பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட் ஓப்பன் பண்ணி இப்போ 2 வீக்குக்கு மேலே ஆகுது. நம்ம சிஎம் வந்து ஓப்பன் பண்ணாங்க. எல்லாமே நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. டிரான்ஸ்ஜெண்டர்ஸ்க்கு தனியாக பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸு, தென் உமன் மென் எல்லாத்துக்குமே தனித்தனி பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸு, தென் தனித்தனி பிளாட்ஃபார்மு, எல்லா லாங்குவேஜ்லேயுமே நமக்கு எல்இடியில் எல்லாத்துலேயும் ஓடிட்டுருக்கு. யாருக்குமே எந்த விதமான சிரமமுமே இருக்காது இந்த பஸ் ஸ்டாண்டில் பொறுத்த வரைக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸும் நல்லா ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. வெயிட்டிங் ஹால் மாதிரி நிறையா, mother feeding room, then plus restaurant, எதுக்குமே நம்ம இந்த பஸ் ஸ்டாண்டை விட்டு வெளியில் போகணும் அப்படின்ற எந்த விதமான அவசியமும் கட்டாயமும் இருக்காது. லோக்கலுக்கு மேலே அவுட்டருக்கு கீழே எல்லாத்துக்குமே தனித்தனி ஃபெசிலிட்டிஸ் கொடுத்துருக்குறாங்க. அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். யாருக்கும் எந்த விதமான சிரமமும் இல்லை இந்த பஸ் ஸ்டாண்ட் வந்ததுக்கப்புறம். தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு ரொம்ப நன்றி.
இந்த முத்தமிழறிஞர் கலைஞர் ஒருங்கிணைந்த பேருந்து முனையமானது திருச்சி மாநகராட்சி வந்து மதுரை ரோட்டில் வந்து 38 ஏக்கர் பரப்பளவில் கட்டியிருக்கோம். இந்த நிலம் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு திருச்சி முனிசிபாலிட்டிக்கு 1971 ஒரு 490 ஏக்கர் சீவேஜ் ட்ரீட்மெண்ட் பாண்டுக்காக வாங்கப்பட்ட லேண்டு. ஒரு 3 கோடி 70 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் இந்த நிலத்தை வந்து திருச்சி கார்பரேஷன் அப்போ வாங்கினோம். இப்போ சீவரேஜ் ட்ரீட்மெண்ட் பிளான்ட் கட்டுறதுனால இந்த லேண்டு எங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்ததுனால இந்த பஸ் ஸ்டாண்டை இங்கே ப்ரொப்போஸ் பண்ணி இந்த பஸ் ஸ்டாண்டு இங்கே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கோம். 38 ஏக்கர் பரப்பிலான இந்த பஸ் ஸ்டாண்டில் மொத்தம் 401 பேஸ் இருக்குது. 401 பேஸில் அனாலிசிஸ் படி ஒரு நாளைக்கு 2700 பஸ்ஸஸும் 2700 பஸ்ஸஸ் மொத்தம் 6500 ட்ரிப்ஸும் டெய்லி இந்த பஸ் ஸ்டாண்டில் வந்துட்டு யூஸ் பண்ணுற மாதிரி வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த பேருந்து நிலையத்தில் பல சிறப்பான ஃபீச்சர்ஸ் வந்து உள்ளே இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். நகர பேருந்துகள் வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லையும் மஃப்சல் பஸ்ஸஸை கிரவுண்ட் ஃப்ளோர்லையும் போட்டிருக்கோம். இது எதுக்கு அப்படின்னா ஈஸியாக நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். அடுத்து இங்கே ரொம்ப ரொம்ப முக்கியமாக பார்க்கோம் அப்படின்னா மற்ற ஃபெசிலிட்டிஸான mothers feeding room, cloak room, parcel room, reservation room எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. வர்ற டிரைவர்ஸு நைட்டு ஸ்டே பண்ணுற மாதிரி இருக்கும், இல்லைனா காலையில் ஏர்லி மார்னிங் வர டிரைவர்ஸு ஸ்டே பண்ணிவிட்டு நைட்டு பஸ் எடுக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக டார்மெட்ரி ஃபெசிலிட்டி போட்டு அந்த டார்மெட்ரி ஃபெசிலிட்டியில் 250 drivers at single point stay பண்ணுற மாதிரி நமக்கு ஃபெசிலிட்டிஸ் அங்கே கொடுத்துருக்கோம். திருச்சி வந்து ரொம்ப ரொம்ப ஹியூமிடான ஹாட்டான பிளேஸு. ஸோ அதற்காக இந்த ஏர் கண்டிஷனிங் ஃபெசிலிட்டியும் உள்ளே இருக்கிற உட்புற பகுதிகளுக்கு நாங்கள் கொடுத்துருக்குறோம். உள்ளே இருக்கிற பேசஞ்சர் வெயிட்டிங் ஏரியாஸ்லையும் ஷாப்பிங் ஏரியாஸ்லையும் ஏர் கண்டிஷன்டு ஃபெசிலிட்டி கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் எல்லா என்ட்ரி எக்ஸிட்லேயும் போலீஸ் அவுட் போஸ்ட்டும் இங்கே வந்து ஏற்படுத்தியிருக்கோம். ஸோ செக்யூரிட்டி வைஸ் எந்த விதமான இஷ்யூவும் வராமல் இருக்கிறதுக்கு எல்லா நடவடிக்கைகளும் திருச்சி கார்பரேஷன் வந்து இந்த பஸ் ஸ்டாண்டில் எடுத்திருக்கு. இந்த பஸ் ஸ்டாண்டில் ரொம்ப பசுமை நிறைந்ததாக மாற்றணும் அப்படிங்கிறது எங்களோட விஷ். அதுக்காக 1,00,000 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் நாங்கள் வந்து கார்டனிங் ஸ்பேஸ் கொடுத்துருக்கோம். அதில் புல்தரைகளும் மரங்களும் நட்டு பராமரிக்க நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த பேருந்து முனையத்தில் வந்துட்டு மக்கள் உட்கார்றதுக்கு மட்டும் 900 சீட்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். 4 எக்ஸ்க்ளூசிவ் சீட்டிங் ஏரியா மட்டுமே உள்ள ஏர் கண்டிஷன்டு ஸ்பேஸில் 4 எக்ஸ்க்ளூசிவ் சீட்டிங் ஏரியா, 4 பேக்கு முன்னாடி 4 எக்ஸ்க்ளூசிவ் சீட்டிங் ஸ்பேஸ் நாங்கள் கொடுத்துருக்கோம். மொத்தம் 900 பேர் வந்து உட்கார்ற அளவுக்கு வந்து சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் வந்து ரொம்பவே சஃபிஷியண்ட்டாகவே இந்த பஸ் ஸ்டாண்டில் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த கலைஞர் ஒருங்கிணைந்த பேருந்து முனையத்தில் இருந்துட்டு தமிழ்நாட்டுக்கு எல்லா பகுதிகளுக்கும் செல்கிற மாதிரி பேருந்து வசதிகளும் அந்த பேருந்தில் செல்கிற மக்களுக்கு அனைத்து வசதிகளும் இருக்கிற மாதிரி இந்த பேருந்து முனையத்தில் பார்த்து பார்த்து செஞ்சுருக்கோம்.
இந்த பஸ் ஸ்டாண்ட் வந்து பார்த்திங்கன்னா பஸ் ஸ்டாண்ட் சொல்ல முடியாது, ஒரு ஏர்போர்ட்டுக்கு இணையாக அந்தளவுக்கு பெருசாக பிரம்மாண்டமாக கொடுத்துருக்காரு எங்களோட அமைச்சர் நேரு ஐயா அவர்கள். பஸ் ஸ்டாண்டுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்முலா இருக்கும். அந்த ஃபார்முலாவை உடச்சி இந்தளவுக்கு பிரம்மாண்டமாக ஒரு பஸ் ஸ்டாண்டை நாங்கள் இது வரைக்கும் பார்த்ததில்ல. ஆக்சுவலி நான் சென்னையிலையும் பார்த்துருக்கேன். ஆனால் சென்னையில் இருக்கிறது இது வந்து அதை விட ரொம்ப பெருசாக, முக்கியமாக பார்த்திங்கன்னா டவுன் பஸ்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ஃபுல்லாக மாடியில் போய் பார்த்து இது பண்ணுற மாதிரி ஒரு மாதிரி வித்தியாசமான ஒரு ஃபீல். முக்கியமாக நம்ம திருச்சியில் வந்து நம்ம நெரிசலை ஃபுல்லாக கட் பண்ணியிருக்காங்க. நம்மளுக்கு ஈஸியாக போகிற மாதிரி வர மாதிரி பண்ணியிருக்காங்க. இன்னொன்று முக்கியமானது என்னென்னா, இதில் பிடிச்ச விஷயம் தலைவர் கலைஞர், அறிஞர் அண்ணா ப்ளஸ் தந்தை periyar 3 பேரோட சிலையை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கலங்கரை விளக்கம் மாதிரி வச்சுருக்காங்க. நம்மளோட வருங்கால சந்ததியினருக்கு வந்து இது வந்து ரொம்ப ஒரு கலங்கரை விளக்கமாக இருக்கும். அவங்களோட கொள்கைகளை கொண்டு போகிறதுக்கான ஒரு மைல்கல்லாக இருக்கும்.
இது வந்து பஞ்சப்பூர் மாதிரி தெரியல, சிங்கப்பூர் மாதிரி இருக்குது. பார்க்கவே ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. பஸ் ஸ்டாண்டு மாதிரியே யாருக்குமே ஃபீல் ஆகலை. ஏதோ பார்க்கு, டூரிஸ்ட் பிளேஸ் வந்துட்டு போன மாதிரி வந்து எல்லாரும் அடிக்கடி வந்துட்டு வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. பார்க்கிங்க்கு இங்கே பிரச்சனையே கிடையாது. 300 கார் நிற்கலாம், 1000க்கு மேலே டூ வீலர் நிற்கலாம். அதனால் நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. அப்புறம் கேர்ள்ஸ்க்கு வந்து ரெஸ்ட் ரூம்க்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ரெஸ்ட் ரூம் வந்து ரொம்ப நிறையா இருக்குது. அதே மாதிரி வந்து டிரைவர்ஸ்லாம் நம்மளுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். அவங்களுக்கு வந்து தனியாக ரெஸ்ட் எடுக்கிறதுக்குன்னு அவங்களுக்குன்னு தனியாக ரூம் கொடுத்துருக்காங்க. நிறைய ஸ்பெசிலிட்டிஸ் இருக்குது. இந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக உருவாக்கி கொடுத்த ஐயா KN Nehru அவர்களுக்கும் தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கும் ரொம்ப நன்றி.
திருச்சி மாநகராட்சியில் ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம் 38 ஏக்கரிலே 390 கோடி செலவிலே கட்டப்பட்டு நம்முடைய தமிழக முதல் திராவிட மாடல் ஆட்சி நடத்தி வருகின்ற தமிழக முதல்வர் அவர்களுடைய திருக்கரங்களால் நம்முடைய நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் மூலமாக திறந்து வைக்கப்பட்டது. அந்த திறந்து வைக்கப்பட்ட அந்த பஸ் ஸ்டாண்ட் ஆசியாவிலே ஒரு சிறந்த பஸ் ஸ்டாண்டாக எல்லோரும் பாராட்டத்தக்கக்கூடிய வகையில் ஒரு திருச்சி தமிழகத்துடைய மையப்பகுதியாக இருக்கின்ற காரணத்தினால் அனைத்து பேருந்துகளும் இந்த பஸ் ஸ்டாண்டிலிருந்து செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி தந்திருக்கிறது திருச்சிராப்பள்ளி மாநகராட்சி. அந்த வகையிலே மக்களுக்கு ஒரு குளிர்சாதன வசதியுடன் உள்ள பேருந்து நிலையமாக தமிழகத்தில் அமைந்திருப்பது வியப்புக்குரிய ஒரு செய்தியாக மக்களெல்லாம் இன்னும் அந்த பேருந்து நிலையம் துவங்கப்படுகிற நேரத்தில் மக்கள்லாம் சென்று பார்த்து வியக்கின்ற வண்ணமாக அமைந்திருக்கின்றது இந்த பேருந்து நிலையம். இப்படி மூன்றும் ஒரே இடத்தில் அமைந்திருக்கின்ற ஒரு வாய்ப்பு திருச்சிராப்பள்ளி மாநகராட்சி கிடைத்தது. நம்முடைய நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் மூலமாக தமிழக முதல்வரிடம் நிதி பெற்று இன்றைக்கு மீண்டும் நம்முடைய தமிழகத்தின் மையப்பகுதியாக இருக்கின்ற அந்த பகுதியிலே, பஞ்சப்பூர் பகுதியிலே திறந்து வைத்திருக்கிறார் என்பது திருச்சிக்கு ஒரு பெருமையாக இருக்கும். தலைவர் அவர்கள், முதல்வர் அவர்கள் அந்த பேருந்து நிலையத்தை திறந்து வைக்கிற நேரத்தில் உரையாற்றுகின்ற பொழுது, இது பஞ்சப்பூர் இல்லை, இது மிஞ்சப்பூர் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அந்த அளவுக்கு ஒரு சிறந்த பேருந்து நிலையத்தை உருவாக்கியிருக்கின்றார்கள். கடந்த அதிமுக ஆட்சியில் 10 ஆண்டு காலமாக அதை பற்றி சிந்திக்காமல் அதில் கிடப்பிலே போட்டு விட்டார்கள். ஆனால் 2016 சட்டமன்ற உறுப்பினராக இருந்தபோது நம்முடைய இப்பொழுது நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அண்ணன் நேரு அவர்கள் சட்டமன்றத்தில் உரையாற்றும் பொழுது பேருந்து நிலையத்தை அவர்கள் வேறு இடத்திற்கு மத்திய சிறைச்சாலையை அமைந்திருக்கின்ற ஏர்போர்ட் இடத்திற்கு கொண்டு செல்லும் பொழுது அவர் பேருந்து நிலையம் பஞ்சப்பூரில் தான் அமைய வேண்டும், அது அமைந்தால்தான் அது மாநகரத்தினுடைய மாவட்டத்துடைய மையப்பகுதியாக இருக்கின்றது, அனைத்து பேருந்துகளும் அந்த இடத்திலே வந்து செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும் என்று சொன்ன பொழுது அது அன்றைக்கு நிறுத்தப்பட்டு 2021 ஆட்சிக்கு வந்த பிறகு நம்முடைய அமைச்சர் அவர்கள் தமிழக முதல்வருடைய பெரும் முயற்சியினால் அந்த பேருந்து நிலையம் இன்றைக்கு கலைஞர் பேருந்து முனையமாக திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது. இது திருச்சிக்கு அதே போல் நம்முடைய துணை முதல்வராக இருக்கின்ற இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து நேற்றைக்கு முன்தினம் வந்து அதை பார்வையிட்ட பொழுது பார்த்துவிட்டு 100 ஆண்டுகளுக்கு இந்த பேருந்து நிலையம் மக்கள் பாராட்டக்கூடிய அளவுக்கு, இந்த ஆட்சிக்கு பெருமை சேர்க்கக்கூடிய அளவுக்கு அமைந்திருக்கு என்று அவரே பாராட்டி சென்றிருக்கின்றார்கள். திருச்சி மிகவும் போக்குவரத்து நெரிசலுடைய ஒரு பகுதியாக இருக்கின்றது. அதை மாற்றி காட்ட வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையிலே தமிழக முதல்வரும் நம்முடைய நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சருடைய பெரும் முயற்சியினால் அந்த பேருந்து நிலையம் அமைந்திருக்கிறது என்பது கிட்டத்தட்ட 1000 கோடி ரூபாய்க்கு இந்த 3 திட்டங்களையும் அமைத்து தந்திருப்பது நம்முடைய ஆட்சிக்கு ஒரு முத்தாய்ப்பான நிகழ்ச்சியாக அமைந்திருக்கின்றது. இந்த பஸ் ஸ்டாண்டை பொறுத்தவரையிலும் மக்களுக்கு பல்வேறு வசதிகளை செய்திருக்கின்றோம். ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 3000 வெளியூர் பேருந்துகளும் நம்முடைய நகர பேருந்துகளும் வந்து செல்லக்கூடிய அளவுக்கு ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 3 லட்சம் மக்கள் வந்து செல்லக்கூடிய அளவுக்கு அந்த பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டிருக்கின்றது. அதற்காக 79 கடைகள் கட்டப்பட்டிருக்கின்றன. அதில் 2 உணவு விடுதிகள் கட்டப்பட்டிருக்கின்றது. அதேபோல் பக்கத்திலே கிட்டத்தட்ட 145 கடைகள் பொருந்திய ஒரு மாலும் திறக்கப்பட இருக்கின்றது. 4 ஏக்கரிலே ஓமுனி பேருந்து நிலையம், ஓமுனி பஸ் நிறுத்துவதற்காக அந்த திட்டமும் திட்டப்பட்டு அதுக்காக டெண்டர் விடப்பட்டு கிட்டத்தட்ட 17 கோடி ரூபாயிலே அதுவும் நடந்து போய்ட்டு கொண்டிருக்கின்றது. ஆக பார்க்கின்ற மக்களெல்லாம் எங்களுக்கு வசதியான எந்தவித இடையூறும் இல்லாத எஸ்கலேட்டர் பொருந்திய, லிஃப்ட் பொருந்திய குளிர்சாதன வசதியுடன் கூடிய ஒரு பேருந்து நிலையமாக திருச்சி அமைந்திருப்பது தமிழகத்துக்கு, நம்முடைய திராவிட முன்னேற்ற ஆட்சிக்கு ஒரு பெருமை சேர்க்கக்கூடிய நிகழ்ச்சி என்று மக்களே பாராட்டி செல்கின்றார்கள். இந்த தருணத்திலே நான் திருச்சி நகர்ப்புற மாநகராட்சியினுடைய மேயர் என்ற முறையில் தலைவர் அவர்களுக்கும் நகர்ப்புற வளர்ச்சி துறை அமைச்சர்களுக்கும் நம்முடைய துணை முதல்வர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் இந்த தருணத்தை சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன்.
வணக்கம், கோவிந்த்சாமி. நான் திருச்சி சிட்டிக்குள்ளே தான் இருக்கிறேன். அவன் உறையூரில் தான் இருக்கிறேன். ஆக்சுவலாக இப்போ புதுசாக ஓப்பன் பண்ண அந்த பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டு மிக பிரம்மாண்டமாக, ஏசியாலேயே ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு பஸ் ஸ்டாண்டாக உருவாகி இருக்குது. இந்த பஸ் ஸ்டாண்ட் இப்போ வந்ததுனால திருச்சி சிட்டிக்குள்ளே இருக்க மக்களுக்கு என்னென்ன பெனிஃபிட் வரும் அப்படின்னு பார்த்தோம்னா, திருச்சியிலே ஒரு 2 பஸ் ஸ்டாண்ட் பெரிய பஸ் ஸ்டாண்டாக இருக்குது. ஒன்று சத்திரம் பஸ் ஸ்டாண்ட், இன்னொன்று வந்துட்டு சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டு. ஸோ இந்த 2 பஸ் ஸ்டாண்டும் திருச்சி சிட்டிக்குள்ளே இருக்குது. இந்த சிட்டிக்குள்ளே இருக்கிறனால இப்போ வட மாவட்டத்துலேருந்து வர பஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா சிட்டிக்குள்ளே வந்துட்டு போகிற மாதிரி இருக்குது. ஸோ இதனால் சிட்டி வந்துட்டு ரொம்பவே வந்துட்டு ஒரு டிராஃபிக்கை ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்குது. அதுவும் இல்லாமல் திருச்சி வந்துட்டு இப்போது திருச்சியோட வளர்ச்சி என்ன எந்த அளவுக்கு ஒரு பெருசாக இருக்குது அப்படின்றது நம்ம மக்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஒரு மெட்ரோபாலிட்டன் சிட்டிக்கு ஈக்குவலான ஒரு வளர்ச்சியை நோக்கி போய்கிட்டு இருக்குது. ஸோ இப்படி இருக்கிறப்ப பஸ் வந்துட்டு உள்ளே வந்துட்டு போகிறது, ஏகப்பட்ட டிராஃபிக்ஸ் வருது. அதை எல்லாமே அவாய்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காகவும் மக்களோட சிரமத்தை குறைக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு ஏஷியாலே ஒரு மிகப்பெரிய பஸ் ஸ்டாண்ட் பஞ்சப்பூரில் திறந்துருக்காங்க. ஸோ இந்த பஸ் ஸ்டாண்டு வந்தனால வந்துட்டு இப்போது வட மாவட்டத்துலேருந்து சென்னைக்கு போகிறதாகட்டும், சென்னைக்குலேருந்து இப்போ வட மாவட்டத்தை நோக்கி போகிறதாகட்டும், எல்லா பஸ்ஸுமே சிட்டியை டச் பண்ணாமல் அவுட்டர்லேயே போயிடுது. ஸோ இதனால் சிட்டிக்குள்ளே வர ஒரு டிராஃபிக் அப்படின்றது ஆல்மோஸ்ட் குறையும். அதுவும் இல்லாமல் மக்களோட பயன்பாடு அப்படின்றது ரொம்ப ரொம்ப பெருசாக இருக்கும். அந்த பஸ் ஸ்டாண்ட் வந்தனால பஞ்சப்பூர் ஏரியாவில் இருக்க சுற்றி இருக்கிற ஒரு 5000 குடும்பங்களுக்கு நேரடியாகவும் சரி மறைமுகமாகவும் சரி ஒரு வேலை வாய்ப்பு அப்படின்றது உருவாகுது. உலகத்திலே எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏர்போர்ட்டில் மட்டும்தான் ஒரு ஏசி ஃபெசிலிட்டிஸ் இருக்கும். உள்ளே நம்ம என்ட்ரானோம் அப்படின்னா, போர்டிங் போனோம் அப்படின்னா ஏசி ஃபெசிலிட்டிஸ் இருக்கிறது ஏர்போர்ட்டில் மட்டும்தான். பட் உலகத்திலேயே ஒரு பஸ் ஸ்டாண்டு ஏசி ஃபெசிலிட்டிஸோடு இருக்குது அப்படின்னா அது நம்ம பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டாக தான் இருக்கும். அதே மாதிரி க்ளீனஸ்ட்டு ஏர்போர்ட் அப்படின்னா டோக்கியோவில் இருக்க ஹனேடா ஏர்போர்ட் சொல்லுவாங்க. ஆனால் உலகத்திலேயே ஒரு பஸ் ஸ்டாண்ட் இந்த அளவுக்கு ஒரு கிறிஸ்டல் கிளியராக நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும் அப்படின்னா அது நம்மளோட பஞ்சப்பூர் முத்தமிழறிஞர் மு. கருணாநிதி அவர்கள் ஒருங்கிணைந்த பேருந்து முனையமாக தான் இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு க்ளீனாக மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பஸ் வந்துட்டு திருச்சி வந்துட்டு ஒரு வளர்ச்சியை நோக்கி போயிட்டு இருக்குது. வளர்ச்சியை நோக்கி போயிட்டு இருக்கிறப்போ மக்களுக்கோட பயன்பாட்டுக்கும் சரி, அந்த போக்குவரத்து நெரிசலை குறைக்கிறதுக்காகவும் கொஞ்சம் ஆக்சுவலாக மற்ற ஊர்லெல்லாம் எப்படி இருக்குதோ அப்படின்றத விட நம்ம ஊரில் திருச்சியில் மட்டும்தான் புது பஸ் ஸ்டாண்ட் கட்டுறது அப்படின்றது சிட்டி ரேஞ்சுக்குள்ளேயே இருக்குது. சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டில் இருந்துட்டு புது பஸ் ஸ்டாண்ட் இப்போ கட்டியிருக்க புது பஸ் ஸ்டாண்ட் ஒரு 4 கிலோமீட்டருக்குள்ளே தான் வரும். அந்த ரேடியஸ்குள்ளேயே தான் இருக்குது. ஸோ அதனால் மிகப்பெரிய ஒரு சேஞ்சஸ் இருக்காது. இதனால் சிட்டி டெவலப்பிங்கில் வந்துட்டு மக்களோட கூட்ட நெரிசல் ஆகட்டும், மக்கள் பயன்பாட்டுக்கும் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியாக தான் இருக்கும். பல்வேறு விதமான ஒரு ஃபெசிலிட்டிஸ் ஆக்சுவலாக இப்போது ஏர்போர்ட்டில் இருக்கிற மாதிரியே பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டில் ஒய்ஃபை ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் பெஸ்ட்டான ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, எஸ்கலேட்டர் இருக்குது, 6 லிஃப்டர்ஸ் இருக்குது, பேட்டரி வெஹிக்கிள் இருக்குது, மக்களுக்கு தேவையான ஒரு 153 பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. அதை தாண்டி எந்த விதத்துலையும் 24/7 மானிட்டர் பண்ணுற மாதிரி சர்வேலன்ஸ்லேயே இந்த பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. ஸோ எல்லா விதத்துலேயும் ஒரு பாதுகாப்பானதாகவும் மக்களுக்கு பயன்படும் விதமாகவும் இந்த பஸ் ஸ்டாண்ட் அமைஞ்சிருக்கு.
ஆக்சுவலாக பஸ் ஸ்டாண்டு இந்த மாதிரி புதுசாக கட்டியிருக்காங்கன்னு சொன்னாங்க. சரி ஓகே, பஸ் ஸ்டாண்ட்னா இந்த மாதிரி ஒரு நாங்கள் வந்து ஒரு மைண்ட் செட்டில் வந்துருந்தோம், பஸ் ஸ்டாண்ட்னா இந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இங்கே வந்து பார்க்கும்போது தான் தெரியுது, அந்த மைண்ட் செட்டே உடைக்கிற அளவுக்கு இங்கே வந்து பிரம்மாண்டமாக வந்து சூப்பராக வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவுக்கு வந்து இங்கே வந்து கட்டியிருக்காங்க. பஸ்ஸு வந்து என்னென்ன டைமிங்கில் வருது அப்படின்ற மாதிரி வந்து இங்கே ஃபுல்லாக டிஸ்பிளேல போட்டிருக்காங்க. நம்ம யார்கிட்டயுமே டவுட் கேட்கணுன்ற அவசியமே கிடையாது. எந்த டைமில் என்னென்ன பஸ் வருது அப்படின்னு சொல்லி கேட்கணுன்ற அவசியம் கிடையாது. இது வந்து நம்ம நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு திருச்சியில் செம்மையாக வந்து இந்த பஸ் ஸ்டாண்ட் கட்டி கொடுத்துருக்காங்க. குழந்தைங்களுக்கு ஃபீட் பண்ணுறதுக்கான ஒரு ஃபெசிலிட்டிஸ் இங்கே ஒரு பெரிய வந்து ஒரு ரூம் வச்சுருக்காங்க. எக்ஸ்பெக்ட் பண்ணி ஒரு விஷயம் வந்து ஆனால் அதை உடைக்கிற அளவுக்கு இங்கே வேறு லெவலில் சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க.
இந்த திருச்சி பஞ்சப்பூர் முத்தமிழறிஞர் கலைஞர் மு. கருணாநிதி ஒருங்கிணைந்த பேருந்து முனையத்துல மக்களுக்கான அடிப்படை தேவைகள் மட்டுமல்லாமல் ஒவ்வொரு இடத்திலும் மக்களுக்கு கூடுதலான வசதிகளையும் தமிழ்நாடு அரசாங்கம் கொடுத்திருக்காங்க. அதுலயும் குறிப்பா பார்த்தோம் அப்படின்னா மாற்றுத்திறனாளிகளுக்காகவே பிரத்யேகமான வடிவமைப்பை இந்த பேருந்து முனையம் கொண்டிருக்கு. இப்படி ஒவ்வொரு இடத்திலும் சாமானிய மக்களோட இடத்திலிருந்து யோசிச்சு தமிழ்நாடு அரசாங்கம் செயல்படுத்தியிருக்காங்க அப்படின்றதற்கான உதாரணம் தான் இந்த திருச்சி பஞ்சப்பூரில் அமைந்திருக்கக்கூடிய ஒருங்கிணைந்த பேருந்து முனையம். இதே போல் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன்.